ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6 செடிகளை பற்றி தான். ஆறுமே கடவுளுக்கு உகந்த பூக்கள் தான். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது மனோரஞ்சிதம். இது பாருங்கள், நல்லா பச்சை கலரில் இருக்கும். நல்லா பூ வரப்போ டார்க்கு க்ரீனாக இருக்கும். செகண்ட் ஸ்டேஜில் லைட் பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா மஞ்சள் கலராக மாறும். இது நல்லா வாசமாக இருக்கும். இது வாசமாக இருக்கனாலே தெய்வ சக்திகளை ஈர்க்கும். இது தொழில் செய்கிற இடத்துல இந்த செடிகள் வைக்கலாம். கடன் பிரச்சனைகள் வராது, ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். இதில் மணமாக இருக்கனாலே நல்லா தெய்வ ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி, தீய சக்திகளை நெருங்கவும் விடாது. பூ நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இந்த செடி கிடச்சா வாங்கி வைங்க. நாங்கள் இந்த செடி வச்சுருக்கோம், கீழே வச்சுருக்கோம். இது மரமாக இருக்கும். இந்த வாசத்துக்கே பாம்பு வரும்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது செம்பகப்பூ. செம்பகப்பூவில் 2 கலர் இருக்குது. மஞ்சள் கலர் 2, எல்லோ கலர் இருக்குது. நம்மக்கிட்ட 2 கலருமே இருக்குது. இது அதிக நறுமணம் கொண்ட செடியாகும். இது சுக்கிர பகவான் வந்து இதில் வாசம் செய்வார்னு சொல்லுவாங்க. இந்த செடி இருக்கிற இடத்துல வறுமையே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போகிறது கிருஷ்ண கமலம். கிருஷ்ண கமலம் வந்து நம்மள்ட்ட 2 செடி இருக்குது. ப்ளூ கலர் அண்டு ரெட் கலரில் இருக்குது. இது ப்ளூ கலரில் தான் கிருஷ்ணர் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரோட கலரும் ப்ளூ கலர்னு தான் சொல்லுவாங்க. இது நம்மளுக்கு அவ்வளோக்காக இந்த செடி வளராது. ஆனால் நம்மக்கிட்ட ஏதோ இந்த 2 செடியுமே நல்லா வளர்ந்து வருது. இதுவும் நல்லா வந்து வாசமாக இருக்க செடி தான். இது காலையில் பூக்கும், ஈவினிங்குள்ளே நம்மளுக்கு இது வாடிரும். வாடின பூவே உங்களுக்கு காமிக்கிறேன். இது தீய சக்தியை பக்கத்தால் நெருங்க விடாதுன்னு சொல்லுவாங்க இந்த கிருஷ்ண கமல பூவு. இதில் ஒயிட் கலரும் இருக்குது. ஆனால் எனக்கு இன்னும் அந்த ஒயிட் கலர் கிடைக்கல. இங்கே பாருங்கள், இது மறுநாள் இது பூவு, ஒரு நாள் தான் இந்த பூவு. இது பிரம்ம கமலம் செடிக்கு அடுத்ததுன்னு சொல்லுவாங்க இந்த கிருஷ்ண கமலம். இது மட்டும் பாருங்கள், பெரிய தொட்டியில் தான் நம்ம வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பாரிஜாதம். பாரிஜாதம் வந்து தேவலோக பூன்னு சொல்லுவாங்க. பாமாவும் ருக்மணியும் இருவருக்கும் சண்டையை ஏற்படுத்தினது இந்த பூ தான் சொல்லுவாங்க. இது அவ்வளோ மணமாக இருக்கும். இது பெருமாளுக்கு உகந்த பூ. பெருமாளை நம்ம வந்து வணங்குறப்ப இந்த பூவை வச்சு வணங்கலாம், நம்ம வேண்டுதல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்ல மணமாக இருக்கும். இது பூலோகத்தில் பெருமாளுக்காகவே படைக்கப்பட்ட பூக்கள்னு சொல்லுவாங்க. இதில் நம்மகிட்ட 2 இருக்குது. இதே இதில் பெரிய பூவு ஒன்று இருக்குது. அது வளர்ந்தா உங்களுக்கு காமிக்கிறேன். பூவு மட்டும் நிறைய எடுத்திருக்கு. அடுத்து பார்க்க போகிறது நம்ம வந்து பிரம்ம கமலம். பிரம்ம கமலம் வந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும். இந்த தொட்டி நான் வாங்கி வச்சு 4 மாதம் தான் ஆகுது. இப்போ தான் தலையுது. இது அதிகமாக வெயிலும் இருக்கக்கூடாது, அதிகமாக குளிர் மழையும் இருக்கக்கூடாது. மிதமான இதில் தான் வச்சு வளர்க்கணும். இது ஒரு அற்புதமான செடி. இந்த பூ பூக்கிறது 12 மணிக்கு ராத்திரி பூக்கும், பகலில் கொட்டிரும். இது பறித்து வச்சு சாமிக்கு நம்ம பூஜை பண்ண முடியாது. நம்ம அந்த பூ பூக்கிறப்பே அப்பயே பூஜை பண்ணி நம்ம வேண்டுதலை சொல்லிடணும். கண்டிப்பாக நடக்கும்.
ஏன்னா இந்த பூ நம்மளுக்கு கிடைக்காது, அவ்வளோ இது ரேரு. நம்ம இது வளர்க்குறது கஷ்டம், அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. எனக்கே செடி பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் கலர் அடிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பவளமல்லி. இந்த பவளமல்லி செடி வந்து சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தான் இது மணக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் வாசமும் நம்மளுக்கு வரும், பூவும் மலரும். இரவில் தான் இதோட பூ வாசமே வீசும். இது குபேர மூலையில் வைக்கிறது அவ்வளோ நல்லது இந்த செடி பவளமல்லி. இறைவனுக்கு இது உகந்த பூ தான், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம பார்த்த ஆறு பூக்களுமே அவ்வளோ மணமான பூக்கள் தான் இருக்கும். நம்ம மன அமைதியை ஏற்படுத்தும். இந்த செடியெல்லாம் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி வைங்க. இந்த செடியில் ஏதாவது ஒரு செடி உங்ககிட்ட இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இதே இதில் நம்ம ரோஜா மல்லி இருக்குது, அதுவும் நல்லா வாசமாக இருக்கும். அந்த பூவும் இருந்துச்சுனாலும் வைக்கலாம். இது அத்தனையும் நமக்கு நடக்குதா என்னன்னு தெரியாது, ஆனால் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கும், நம்ம மன அமைதியும் ஏற்படுத்தும் இந்த செடிகள்லாம். அந்த வாசமே அவ்வளோ இதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.